ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம் ராசி. சுக்கிரன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் உங்களுக்கான கிரக பயிற்சி மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, மேலும் இதன் மூலம் என்ன சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவில் பார்த்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசியில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மற்றும் மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதம்னு இந்த மூன்று நட்சத்திரமே அடங்கிய ஒரு ராசியாக இருக்குது இந்த ரிஷபம் ராசி. சமூகத்தில் எப்பொழுதுமே நல்ல பெயர் எடுக்க விரும்பும் நேயர்கள் யார், அன்பர்கள் யார் அப்படின்னு பார்த்தா இந்த ரிஷபம் ராசிக்காரங்களை நம்ம குறிப்பாக சொல்லலாம். மேலும் இவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே மகாலட்சுமி தாயார் உறுதுணையாக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இவங்களுக்குரிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா கட்டாயம் அது மகாலட்சுமி தாயார் தான். ரிஷபம் ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் எங்களோட வாழ்க்கையில் அந்த மகாலட்சுமி இது வரைக்கும் வந்து எந்த ஒரு உதவியுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறது புரியுதுங்க. நீங்கள் முறையான வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் அம்மனது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை மகாலட்சுமி சோஸ்திரம் பாராயணம் எல்லாமே செஞ்சு வழிபாடு தினமுமே நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலுமே கூடுதல் பலன் கிடைக்குங்க. உங்களது தொழில் சிறப்பானதாக அமையும். மேலும் லாபம் அதிகரித்து காணப்படுவதற்குமே மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க. அம்மனது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைச்சி உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நாங்கள் மனமாற பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து நாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், கிரக நிலைகள் என்ன மாதிரி மாற்றங்கள் அமைந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாத கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தா சகாய ஸ்தானத்தில் இருக்காருங்க. இதன் மூலம் தனாதிபதி புதனோடு இணைந்து அவர் சஞ்சாரம் செஞ்சிருக்காரு. இதன் மூலம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்குமே ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தனவரவு அப்படிங்கிறது இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே உங்களுக்கு வந்து சேரும். தொழில் விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே தடை இல்லாமல் சிறப்பாக அமையுங்க. ஏன்னா வந்துட்டு இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கு இன்னும் தரும் வகையில் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறத மாதிரி தான் வந்திருக்கு. சொத்து விஷயங்களுமே உங்களுக்கு அதில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இதுவரைக்கும் ஏதாவது ஒரு வேலையை எடுத்து செஞ்சு அதை அந்த குறித்த நேரத்துக்கு முடிக்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு உங்களுக்கு நீங்கள் குறித்த வேலையை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கான உழைப்புமே உங்ககிட்ட அதிகரித்து காணப்படும். அதன் மூலம் தனவரவு உங்களுக்கு தாராளமாக கிடைக்குங்க. தடைபட்டிருந்த ஒவ்வொரு காரியமுமே நீங்கள் நினைக்கக்கூடிய நேரத்தில் சிறந்த ஒரு பலன் கொடுக்குற வகையில் தான் உங்களது ஒவ்வொரு வேலையுமே இந்த மாதம் அமையும். உங்களுக்கு தெரியாத திறமைகளை நீங்கள் வெளிப்பட்டு காணப்படுங்க. இதை பார்த்து மற்றவங்களுமே உங்களை ஆச்சரியப்படும் வகையில் உங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தா ஜென்ம ராசியில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்குன்னு வந்திருக்குங்க. நிம்மதி குறைவாக இருந்தாலும் நிகழ்கால தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும் வாய்ப்பு குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. குருவின் பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிகிறதுனால உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தின் பலன் நிறையவே கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு என்ன மாதிரியான அம்சங்கள் நிறைந்ததாக காணப்படுது அப்படின்னு பார்த்தா இந்த மாத தொடக்கத்துல இருந்தே உங்களோட ராசியில குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சு சஞ்சாரம் செய்கிறாங்க. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு குரு லாபாதிபதியாகவும் செவ்வாய் விரயாதிபதியாகவும் வராங்க. இவங்க ரெண்டு பேருமே சேரும் பொழுது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா லாபம் எவ்வளவு வந்தாலும் கொஞ்சம் விரயமாகும் நிலை ஏற்படுங்க. அதனால நீங்கள் வந்துட்டு சேமிப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை நீங்கள் மேம்படுத்தி சேமிக்க தொடங்குறது ரொம்பவும் நல்லதாக அமையும். வரவு அதிகரித்து காணப்பட்டாலும் கூட வரவுக்கேற்ற செலவு உங்களுக்கு தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இதனால் சிக்கனத்தை வந்து எந்த விதத்துலையுமே நீங்கள் கடைபிடிச்சா உங்களது பொருளாதார நிலை செழிப்பாக இருக்குங்க. சேமிக்க தொடங்குங்க, இது ரொம்பவும் நல்லதாக அமையும். பணவரவு இருக்கும் பொழுது இந்த ஒரு பழக்கத்தை மேம்படுத்திக்கோங்க. மேலும் அடுத்த தொகை வரத்துக்கு முன்னாடியே இருக்கிற தொகையை செலவழிச்சிட்டு கடன் வாங்குற விஷயம் மட்டும் உங்களுக்கு இந்த மாதம் ஆகவே ஆகாது. கடன் விஷயங்களில் உங்களுக்கு சிக்கல் வரக்கூடுங்கிறதுனால ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மேலும் தொழில் விஷயம் எப்படி அமையும்னு பார்த்தா உங்களது உத்தியோகம் சிறப்பாக அமையும். வீடு மாற்றம், இடமாற்றம் போன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு வரும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வீட்டு விஷயங்களுமே கவனமாக தாங்க இருக்கணும். புதன் பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கடக ராசியில் சஞ்சரிக்கும் புதன் பகவான் உங்களுக்கு ஆடி அஞ்சாம் தேதி வக்கரம் பெறாருங்க. இதன் மூலம் ஆடி இருபத்தி எட்டு வரைக்குமே இந்த வக்கர நிலையில தான் இருக்க போறாரு. உங்களோட ராசிக்கு தன பஞ்சமாதிபதியான புதன் பகவான் என்ன பண்றாருன்னா அவர் வக்கரம் பெறும் பொழுது பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் அதிகரிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் குழப்பம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கவனமாக கையாளுறது ரொம்பவும் முக்கியங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கிடாதீங்க. இது வந்துட்டு உங்களுக்கு பல சிக்கல்களை உருவாக்கி கொடுத்துரும். எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்களா உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். நினைக்கிறது ஒன்றுமா நடக்கிறது ஒன்றுமா இருந்தாலும் கூட உங்களது தொழிலில் குறுக்கீடுகள் ஏற்படும் வாய்ப்புமே அமையும். உத்தியோகத்தில் உங்களது திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்க நீங்கள் சற்று கூடுதல் உழைப்பு போட வேண்டியதாக இருக்கும். ஆடி பதினேழாம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் செல்றதுனால உங்களோட ராசிநாதனும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கும் சுக்கிர பகவான் அவரோட சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் வேலையில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படுங்க. ஆடி மாதம் உங்களுக்கு நன்மை தீமை இரண்டுமே கலந்து தான் காணப்படுது. முதல்ல எவ்வளவு கஷ்டம் இருக்கோ மாத இறுதியில் அவ்வளவு நன்மை பயக்கும் நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா வந்துட்டு சுக்கிர பகவான் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை வழங்குவதற்காக உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிற செய்கிறார் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். பொருளாதார நிலை வந்துட்டு எவ்வளவு தட்டுப்பாடு இருந்தாலுமே சீராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பாகவும் அமையும்.
இந்த சமயங்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, ஏதாவது பொருள் வாங்கணும்னு ரொம்ப நாள் கனவு கண்டிருந்தீங்களா, அந்த பொருட்களை எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களது தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதில் இருந்த எதிரிகள் தொல்லை கட்டாயம் நீங்கிடும். உங்களது வீடுகளில் மனக்குழப்பங்கள் தீர்ந்து மன மகிழ்ச்சி அடையும்படியான சம்பவங்கள் நடைபெறு நடைபெறும். மேலும் வந்துட்டு நீங்கள் உணவு விஷயத்தில் கட்டாயம் கட்டுப்பாடு இருக்கணுங்க. எந்த உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்பாடாக இருக்கணும் அப்படின்னா உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் அவசியமாக தேவைப்படுது. ஆகாரத்தில் கட்டுப்பாடை செலுத்தி உங்களோட ஆரோக்கியத்தை சீராக வச்சுக்க நீங்கள் முயற்சி கட்டாயம் இந்த மாதம் எடுக்கணுங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புகழ்கள் கூடும். உங்களது வியாபாரம் தொழில் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி சிறப்பானதாக அமையும். இதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த இந்த மாத இறுதியில் கட்டாயம் கிடைக்க பெறுவீங்க. உங்களோட உத்தியோகத்தில் உங்களுக்கும் உங்களது மேல் அதிகாரிகளுக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி திருப்தி தரும் வகையில் உங்களது செயல்கள் வேலைகள் அமையுங்க. கலைஞர்களுக்கு எல்லாமே புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ஆனால் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி எப்பவுமே நீங்கள் அதை நன்றாக படித்து பார்த்துட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா உங்களோட ஆசிரியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் நீங்கள் பாடங்களை வந்துட்டு தெளிவாக கற்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. போட்டி பந்தயத்தில் நீங்கள் பங்கேற்கும் பொழுது உங்களுக்கு சாதகமான பலன் அமையும். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புமே அமையும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்காக பெண்கள் வந்துட்டு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமானதாக அமையுங்க. அதுவும் மகாலட்சுமி தாயாரை வழிபடும் போது லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செஞ்சிங்கன்னா ரொம்பவும் சிறப்பான பலன்களை நீங்கள் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்பத்தில் இருக்கிற தொல்லைகள் நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் எவ்வளவோ சிறப்பான தினங்கள் வருதுங்க. ஒவ்வொரு மாதமுமே தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு சிறப்புக்குரிய மாதமாக விளங்கும். அந்த வகையில் பார்த்தா ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தா இதில் வர அதிகபட்ச நாட்கள் சிறப்புக்குரிய நாட்களாக அமையுது. ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமின்னு சொல்லிட்டு வரக்கூடிய எல்லா நாளுமே அதற்குரிய சிறப்பான தினங்களாக அமையுது. அதுலேயும் முக்கியமாக வந்துட்டு நீங்கள் ஆடி அமாவாசையில் கட்டாயம் உங்களோட முன்னோர்களுக்கு உங்களோட பிதிர்க்கடமைகளை செய்ய மறந்துடாதீங்க. இந்த மாதம் நீங்கள் செய்கிறதன் மூலம் ஒரு வருடமுமே நீங்கள் செய்யாமல் இருந்தாலும் கூட அதற்கு மொத்த பலனையுமே இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் பெற முடியுங்க. அவ்வளவு சிறப்புக்குரிய நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. அன்றைய தினம் புனித நதிகளில் நீராடி உங்களோட முன்னோர்களுக்கு உங்களோட பித்ரு கடமைகளை கட்டாயம் செய்யுங்க. இதன் மூலம் உங்களது வாழ்வில் ஏற்படும் காரிய தடைகள் அனைத்தும் விலகும். கூடிய விரைவில் தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு நம்மளோட முன்னோர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதன் பிறகு ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமியில் அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. திருமண தடை உள்ளவர்களும் குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருக்கிறவங்களும் ஆடி பௌர்ணமியில் அம்மன் வழிபாடு செஞ்சு எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா ரொம்பவும் நல்ல பலனை பெற முடியும். மறக்காமல் எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒருபோதும் வீடுகளில் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. அம்மன் ஆலயத்தில் மட்டும்தான் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அம்மன் வழிபாட்டின் போது லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செஞ்சால் கூடுதல் பலன் பெற முடியும். அம்மனது அருள் பரிபூரணமாக கிடைக்க லலிதா சகஸ்ர நாமம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி கிருத்திகையில் வரக்கூடிய விரதம் வந்துட்டு முருகப்பெருமானுக்கு மிகவும் உரிய ஒரு சிறந்த விரதம்னே சொல்லலாம். இந்த விரதம் மேற்கொண்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க முருகதன் முருகனது அருள் பரிபூரணமாக கிடைக்கும் வாய்ப்புமே அமையும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். தொடர்ந்து பார்த்தமைக்கு.